இந்த கடகராசிக்காரர்கள் இந்த பிரிவை சந்திக்கிறதெல்லாம் இருக்கட்டும் சார், இந்த பிரிவுக்கு அவங்க எப்படி ரியாக்ட் பண்றாங்க?
அது கடகராசி வந்து ஒரு பிரிவை வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அப்படியே கண்ணீரும் கம்பளையுமா மனசுக்குள்ள அப்படியே கத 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 கதன்னு இருக்கும். அந்த அழுக வரும்போது நெஞ்சு ஒரு மாதிரி வலிக்கும் பாருங்க. அது எப்பயுமே கடகராசிக்கு வந்து ஒரு பிரிவை வந்து சந்திக்கும் போது அந்த கண்ணீரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு எவ்வளவோ நினைப்பாங்க. அப்போ ஒரு முடிவு எடுப்பாங்க, பழைய ஃபோட்டோ மெசேஜ் எல்லாத்தையும் அழிச்சு விடணும்யா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் கை போகும், பக்கத்தில் போகும். அப்புறம் அப்படியே இப்படி பார்த்துட்டு என்னத்த சரி இதுவாது இருக்கட்டுமே அப்படின்னு நினைக்கிறது. நினைவுகளை அழிக்க வேண்டும் என்று நினைத்தால் கூட அவர்களுடைய நினைப்பு இவர்களுடைய நெஞ்சத்தில் மறப்பதில்லை என்ற காரணத்தினால அவர்களுடைய ஃபோட்டோஸ், அவர்களுடைய நினைவுகள், அவர்கள் கொடுத்த பரிசு, அவர்கள் கொடுத்த வாழ்த்து செய்தி, ஒரு மெசேஜ் ஒன்றும் இல்லைங்க, ஒரு பணம் அனுப்புன அந்த மெசேஜை கூட அப்படியே பார்த்துட்டு இந்த நாள் இந்த தேதியில் நம்ம அனுப்பியிருக்கோம், பேசியிருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நினைவுகள் என்பது கடகராசிக்காரருடைய மனசில் அந்த கண்ணீரை வர வச்சுக்கிட்டே இருக்கும். அதனால பிரியணுங்கிற நினைக்கிற நினைவுகளிலிருந்து, அந்த பிரியணும்னு நினைக்கிற உறவுகளிலிருந்து கடகராசிக்காரர்கள் வெளியில் வர்றதுக்கு அந்த முதல் ஒரு 10-15 நாட்கள் அடேங்கப்பா சாப்பிட தோணாது, தூங்க தோணாது. இது எல்லாருக்கும் தானேயா இருக்கும் அப்படின்னா அந்த சந்திரனை அம்சமாக பெற்ற கடகராசிக்காரர்களுக்கும் ஒருபடி தூக்கலாக இருக்கும். அந்த நினைவுகளோடு அப்படியே கடந்து அப்படியே போவாங்க.